எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC World YouTube சேனல்ல திருவோண விரதம் இருக்கும் முறை பற்றியும் அதனால் கிடைக்கும் அற்புதமான பலன்கள் பற்றியும் பார்க்கலாம். நம்ம ENERGETIC World YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC World YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நாராயணரின் பரிபூரணமான அருளை பெறுவதற்காக இருக்கப்படும் விரதங்களில் ஒன்றுதான் திருவோண விரதம். திருமாலின் வாமன அவதாரத்தை போற்றும் விதமாக கடைபிடிக்கப்படுவதுதான் திருவோண விரதம். மாபலி சக்கரவர்த்திக்காக எடுக்கப்பட்டதுதான் வாமன அவதாரம். இருந்தாலும் மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் திருமாலை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கின்றாரோ அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய பிரச்சனையில் சிக்கி இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபட்டு உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதுதான் நம்பிக்கை. திருமாலின் அவதாரங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அவதாரம் பிடிப்பதை போலவே வாமன அவதாரத்தை பலருக்கும் பிடிக்கும். குள்ளமான உருவமாக சாதாரண சிறுவனின் ரூபத்தில் வந்து மிக பெரிய உருவமாக வளர்ந்து தேவர்களை காத்த பெருமாளுங்கிறதுனால அவரை வழிபாடு செய்தா சாதாரண நிலையில் இருக்கும் நமக்கும் வளர்ச்சி தருவார் என்பதும் உண்மை. திருவோண விரத வரலாறு பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வாமனராக குள்ளமான அந்தன சிறுவன் உருவத்தில் வந்து இந்திர பதவியை அடைவதற்காக யாகம் நடத்திய மாபலி சக்கரவர்த்தியிடம் தன்னுடைய சிறிய கால்களால் 3 அடி நிலம் கேட்டாரு திருமால். தானம் தருவதாக மாபலி வாக்களித்து கமண்டலத்தில் இருந்த நீரை ஊற்ற அந்த நீர் கையில் பட்ட உடனேயே மிகப்பெரிய திரிவிக்ரம ரூபமாக வளர்ந்து காட்சியும் கொடுத்தாரு பெருமாள். தன்னுடைய முதல் அடியால் விண் உலகத்தையும் இரண்டாவது அடியில் பூலோகத்தையும் அளந்தவர் மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என்று மாபலியிடம் கேட்டாரு. அவர் தன்னுடைய தலை மீது வைக்கும்படி சொன்னதும் அவரை தன்னுடைய திருவடிகளால் அழுத்தி பாதாள லோகத்திற்கும் அனுப்பி வைத்து அங்கு தவம் செய்து அடுத்து இந்திரனாகும் பேற்றை பெறுவாய் என்று அருளினாராம் திருமால். இருந்தாலும் தான் ஆண்ட மலையாள தேச மக்களை காண வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும் மாபலி மன்னன் பூலோகத்திற்கு வருவதாக ஐதீகம். இந்த நாளை ஓணம் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுது. திருவோண விரதம் இருக்கும் முறையை பற்றியும் பார்க்கலாம். திருவோண விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க முதல் நாள் இரவே சைவமாக சாப்பிட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி நாராயண மந்திரத்தையோ அல்லது வாமன மூர்த்திக்கு உரிய மந்திரத்தையோ சொல்லி வழிபாடும் செய்யணும். காலையில் உணவு எதுவும் சாப்பிடாமல் உபவாசமாக இருக்கணும். பகலில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடரணும். அல்லது உப்பு இல்லாம உணவும் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா முழுவதுமாக முடியும்னு நினைக்கிறவங்க முழு நேரமும் உபவாசமாக இருப்பது நல்லது. மாலையில் வீட்டில் விளக்கேற்றி வாமனர் அல்லது உலகளந்த பெருமாள் அல்லது வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு பெருமாளின் படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடுகள் செய்யணும். பால், பழம், கற்கண்டு, சுண்டல், புளியோதரை இப்படி எது முடியுமோ அதை வைத்து வழிபாடு செய்யலாம். துளசி தீர்த்தம் கட்டாயமாக இருக்கணும். பூஜை அறையில் வழிபட்ட பிறகு வெளியில் வந்து சந்திரனை பார்த்து வழிபாடும் செய்யணும். இந்த நாளில் சந்திரனை வழிபட்டா மனக்குழப்பங்கள், சந்திர தோஷம் நீங்கும். திருவோண விரதம் இருக்கிறவங்களுக்கு நாராயணரின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். தொழில், வாழ்க்கை இப்படி அனைத்துமே வளர்ச்சியிலும் முன்னேற்ற பாதையிலும் செல்லும். வாழ்க்கையில் துன்பம், கஷ்டம் என்ற நிலை மாறி திருப்பங்கள் உண்டாகும். திருமண வரம், குழந்தை வரம், இப்படி எந்த வரம் வேண்டினாலும் அது அப்படியே கிடைக்கும். மனக்குறை என்பது இல்லாத வாழ்க்கை ஏற்படும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.